ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு சிவராமன் வந்து சூப்பராக வந்து முடிவு வந்து சொல்லியிருக்காரு. வேறு லெவல் லஞ்சுனே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். ஆயிரம் பேர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. மனசுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மணி வந்து கேட்குறாங்க சிவராமன் கிட்ட, என்ன உங்களை தான் வந்து அந்த சேரில் உட்கார வச்சு எல்லாத்தையும் வந்து முடிவெடுக்க சொல்கிறாங்க, நீங்கள் என்ன இங்கே வந்திருக்கீங்க? நானே ஒரு சாட்சியாக இருக்கிறப்ப என்னால் எப்படி அன்னிக்கு எதிராக வந்து பேச முடியும்? நான் அந்த சேரில் உட்காந்துட்டா நேர்மையாக தானே பேச முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நான் அன்றைக்கி புல்லட்டில் வந்துகிட்டு இருக்கிறப்ப அந்த நேரத்தில் அண்ணியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம சிவராமன். சரி, தங்கச்சியை பார்த்த பார்த்ததுக்கப்புறம் என்ன இருந்துச்சு? அவங்க கையில் எதுவும் வித்தியாசமாக எதுவும் கொண்டு வந்திருந்தாங்களா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னப்பா நீ எவ்வளோ நியாயவாதி நீ, ஒரு விஷயம் பார்க்கறது வேற, கேட்ட அறியறதுங்கிறது வேற, நீ கொஞ்சம் பொறுப்பாக வந்து நடந்துக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சோ அதை கண்ணால் பார்த்து விசாரி, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவுக்கு வா. சரி மாமா, நீங்கள் சொன்னதும் கரெக்டாக தான் போச்சு, நான் கூட தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சபையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கத்தை சொல்லிட்டு சேரில் வந்து உட்காடுறாங்க. சரி, இங்கே என்ன நடக்குது அதை சொல்லுங்கன்னு சொல்லி புவனேஸ்வரி கிட்டே கேட்கும்போது, உங்களுக்கே நல்லா தெரியும், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லுங்கன்னொன்னே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி, சொன்னால் போதுமா? அவங்க எவ்வளோ பெரிய குடும்பம் தெரியுமா? அவங்க கிட்ட இல்லாததா அவங்க அங்கேருந்து எடுத்திருப்பாங்க, இவங்க கொடுத்தது தான் முக்காவாசி அந்த கோயிலே இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஜானகிக்கு என்ன தேவை இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்களோன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் வைக்கிறேன் இது மாதிரி நடந்திருக்கலாம், நடந்திருக்குமா அப்படியெல்லாம் பேசுகிறதுக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை. என்ன இருக்குது, யார் பார்த்தா அதுதான் இங்கே தேவை. நாலஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை விட ஒரு முக்கியமான சாட்சி இருக்குது. அவங்க வேறு யாரும் இல்லை, ரகுராமோட தம்பி தான் சிவராமன் தான் ஜானகியே பார்த்தாங்க. சரிம்மா, நீ என்னையே வந்து பேசுன சொன்னதுனால நான் இப்போ தெளிவாக வந்து பேசுகிறேன். நான் ஜானகியை அங்கே பார்த்தது உண்மை தான், சத்தியம்தான், அதை மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஆனால் நான் பார்த்தப்ப அவங்க அந்த இடத்துல தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. யதார்த்தமாக என்கிட்ட வந்து பேசினாங்க. அதுக்குன்னு இப்போ நடந்த விஷயத்தில் மூணாவதாக ஒருத்தவங்க எட்டி பார்க்க போவாங்க, அதுக்கு அவங்க தான் காரணம்னு ஒன்றையும் வந்து பிரச்சனை பண்ணுறேன்னு சொல்லி பேச முடியுமா? என்ன ஆதாரம் இருக்குது, அதை முதல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஆமாய்யா, நான் பார்த்தேன்னு சொல்லி அந்த இடத்துல ரெண்டு மூணு பேர் வந்து சொல்கிறாங்க. சரியா, நீ பார்த்தேன்னு யார் மூலியமாவது சொல்லி சொன்னேன்னு வச்சுக்கியேன், இங்கே என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி சவுக்கடி பத்துங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே அரண்டு போயிட்டாங்க.
என்ன உண்மை சொல்லுவியா இல்லை பொய் சொல்லுவியா? இந்த வாட்டி உடனேலாம் நான் எதுவும் வந்து முடிவெடலாம் எடுக்க மாட்டேன். கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வாட்டி யாராவது இந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஆகவே ஆகாது, புவனேஸ்வரி சைட்லேருந்து யாராவது ஒருத்தர் பொய்யா சொல்கிறீங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சேன் அவங்களுக்கும் இங்கே அதிரடியான முடிவெல்லாம் நான் எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. மச்சான் பார்த்தீங்களா, சிவராமன் அந்த சேரில் வந்து உட்கார்ந்த உடனே எவ்வளோ கம்பீரமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. என் புருஷனை பார்த்தா எனக்கே வந்து சந்தோஷமாக இருக்குன்னு பார்வதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சொல்லுங்கள் புவனேஸ்வரி, நீங்கள் ஏற்பாடு பண்ண ஆளுங்க தானே, நீங்கள் இந்த சேரில் பொதுவாக உட்காந்து பேசணும். இன்னமும் நீங்கள் அவங்க அண்ணியாக பேசிகிட்டு இருக்கீங்க. என்ன நினச்சிட்டு இருக்க புவனேஸ்வரி? நான் அப்படியெல்லாம் பேசலை. ஒரு முடிவு தெரியணும்னா எல்லா பக்கமும் தான் விசாரிக்கணும். உன்கிட்ட விசாரித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த பக்கம் விசாரிப்பேன். சொல்லியா நீ பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறது, இவர் வேற வந்து மிரட்டி மிரட்டி கேட்குறாரு. இப்போ நம்ம ஆமான்னு சொன்னாலும் அடிப்பார், இல்லைன்னு சொன்னாலும் அடிப்பார். வேறு என்ன பண்ணுறது, ஆமானே சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு ஆமாங்கிறாங்க. ஜானகியம்மா நீங்கள் உங்கள் தரப்பு நியாயத்தை வந்து பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சத்தியமாக நாங்கள் போனது எல்லாமே உண்மைதான், அதுக்கான காரணமே வேற அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அதை சொல்லுங்கள், எதுக்காக நீங்கள் அந்த நேரம்னு பார்த்து யார்கிட்டையும் சொல்லாமல் அங்கே போனீங்க? உடனே சீனு வந்து சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் அத்தை எங்கே போனாங்கன்னு. அந்த இடத்துல சரி சொல்லுப்பா மாயா எனக்கும் தெரியுங்கிறாங்க. ஒவ்வொருத்தராக வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை வந்து இப்போதைக்கு வந்திருக்கிறத கொடுக்க முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப நான் ஒரு விஷயத்த வந்து சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி அதை நீங்கள் எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு போதிய வகையில் நேரத்தை எடுத்துக்காதீங்க, சொல்லுங்கள் எதுவாக இருந்தாலும் சீக்கிரம், இல்லாட்டி உங்களுக்கு சாதகமாக பேசுகிறேன்னு இவங்க தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. ஜானகியம்மா எதுக்காக கோயிலுக்கு போனாங்க? ஆல்ரெடி இவங்க அடமான கடையில் வந்து வைக்கும்போது யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அந்த லெட்டரில் வந்து எழுதியிருந்துச்சுன்னு சொல்லி அந்த லெட்டரை வந்து கொடுக்குறாங்க. இதுக்காக தான் நாங்கள் போனோம், வேறு வழி இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நடந்த உண்மையெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு ஆதாரம் இருக்கே, இதுக்கு என்ன சொல்கிற புவனேஸ்வரி? அப்போனா இவர் பொய் சொல்லணும். என்னையா பொய் சொல்கிறியா? நீ மட்டும் பொய் சொன்னதா தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் உன் கடையை உன்னால் திறக்கவே முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் இவங்க கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, நான் விசாரிக்கலாமா அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க. தாராளமாக வந்து விசாரிங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த கடைக்காரரை சென்டரில் வந்து நிற்க சொல்கிறாங்க. நம்ம மாயா வந்து குறுக்கு கேள்வியாக கேட்குறாங்க. அப்போனா இவங்க சொல்கிறது எல்லாம் உண்மைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா அப்படி தானே நடந்துச்சு, உண்மையிலே நீங்கள் ரெண்டு பேரும் வந்து தானே கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, மாயாவுக்கு இதில் பங்கு இருக்குது போல் அப்படின்னு மாயா மேலேயும் பழி போடுற மாதிரி புவனேஸ்வரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், நாங்கள் உங்ககிட்ட கொடுத்தோம்ல, அப்போ உங்கள் கடையிலேருந்து நாங்கள் சில பல இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு சிவராமன் கிட்ட ஆதாரத்தை வந்து கொடுக்குறாங்க. இது மாதிரிலாம் மாயா முன்கூட்டியே வந்து ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க, நீங்களே பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ரகுராம் வீட்டில் இருக்கிற நகையை தான் அந்த இடத்துல கொடுக்குறாங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல நம்ம சிவராமன். அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னைய ஆரம்பத்துலேருந்து ரொம்ப யோகியம் மாதிரி அப்படி பேசிக்கிட்டு இருந்தேன், எங்கள் அண்ணி இது மாதிரி தான் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு ரொம்ப தான் சொல்லிகிட்டு இருக்க, முதல்ல ஒன்றை உதைக்கணும் யா, இங்கே போய் சொன்னவங்க எல்லாரும் இந்த பக்கம் வந்து நில்லுங்கன்னு சொன்னோன்னே மாயா நல்ல முடிவாக என்னை எடுக்க வச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம், இவங்களை அடிக்கிற அடியில் யார் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்னு எல்லாம் சொல்லுவாங்க. மாயா நீ தானே கண்டுபிடிச்ச, நீயே அடிங்கிற மாதிரி சாட்டையை தூக்கி மாயாட்ட வந்து கொடுக்குறாங்க. மாயா வந்து அட்டி அடின்னு அடித்த உடனே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயா எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னல நீங்கள் எல்லாம் போய் சொன்னானா என்ன நடக்கும்னு சொன்னல அப்படின்னு சொன்னேன், புவனேஸ்வரி தான் இது மாதிரி சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லிடுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான் அப்படின்னு சொன்னேன். நீ சத்தியமாக திருந்த மாட்டல்ல, செஞ்ச தப்பை வருந்த மாட்டல்ல, இன்னமும் இந்த குடும்பத்தை நீ எத்தனை வாட்டி தான் இப்படியே வந்து பண்ணிகிட்டு இருக்கலான்னு யோசிக்கிற, இல்லை உன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, நீ என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்க, இதை நான் ஜீரணிக்கவே முடியாது, நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்க. என்னது நான் பொய் சொல்கிறேன்னா? இந்த சேரில் உட்காந்த யாருமே விசாரிக்காமல் முடிவு எடுத்ததில்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் விசாரித்த முடிவை தப்புன்னு சொல்கிறதுக்கெல்லாம் உனக்கு தகுதி இல்லை. அதானே அவர் சூப்பராக வந்து ரெண்டு பக்கம் நியாயத்தை கேட்டுட்டு தானே வந்து நிலைநாட்டுறாரு. நீ கொண்டு வந்த ஆள் வந்து தப்பாக வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன என் புருஷனையே வந்து கேள்வி கேட்குறியா? என் புருஷன் யார் தெரியுமா? தலைவர், அவர்கிட்ட பேசணுன்னா பார்த்து பேசணுங்கிற மாதிரி பார்வதி வந்து பேசணுன்னே, பார்வதி நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல, என்னங்க இவ ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா? மாயா வந்து அவ்வளோ கேள்வியெல்லாம் கேட்டு கண்டுபிடிச்சிருக்கா. அது மட்டும் இல்லாமல் உங்களையே தப்புன்னு சொல்கிறாங்க. அமைதியாக இருமா, அவங்க பேசட்டும் அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் சொன்னோன்னா அமைதியாக இருக்காங்க. இப்போ நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், நீங்கள் சொல்கிற முடிவெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. அது எப்படி இவங்க குடும்பத்துக்கு எதிராக வந்து சொன்னால் உன்னால் ஏற்றுக்க முடியும், உனக்கு எதிராக சொன்னால் ஏற்றுக்க முடியாதா? பார்த்தீங்களா, இதுக்கு தான் எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையா அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி நீ இங்கேருந்து எங்கேயும் போகக்கூடாதுங்கிற மாதிரி அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ இதுக்கு முடிவாக நீங்கள் என்ன தான் சொல்கிறீங்க? ஜானகியம்மா நீங்கள் அமைதியாக இருந்த வரைக்கும் போதும், இல்லைனா இவ இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்பா. இவளுக்கு ஆரம்பத்தில் எனக்கு என்ன நடந்துச்சோ அதே தான், மரத்தில் கட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பத்து சவுக்கடிங்கிற மாதிரி பெரியம்மா அதான் சிவராமனே வந்து அதிரடியாக ஒன்று சொல்லிட்டார்ல, தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் முடிவை கையில் எடுத்துக்கங்க, இல்லைனா சரிப்பட்டு வராது. நம்ம குடும்பத்தை எத்தனை வாட்டி இவ பழி வாங்கியிருப்பா.
என் தம்பி இல்லை, அதனால தான் எல்லா விஷயத்தையும் கரெக்டாக கண்டுபிடிச்சி சூப்பராக வாதாடி உண்மையை நிலைநாட்டிட்டாப்புல. புவனேஸ்வரி இந்த வாட்டி தப்பிக்க முடியாது. நான் கூட சில நேரத்தில் ஐயோ பாவன்னு பார்த்துருக்கேன். ஆனால் உனக்கு இதுதான் சரியான முடிவு. என் தம்பி என்னோட தம்பின்னு நிரூபிச்சிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி அம்மா வந்து கையில் எடுக்கிறாங்க. புவனேஸ்வரி வந்து கத்துற மாதிரி காட்டுறாங்க.